ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகாக ஒரு சும்மா க்ரியேட்டிவாக ஒரு 500லேருந்து 600 ரேஞ்சில் நம்ம தைச்ச டிசைன் பிளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க எல்லா டிசைனுமே கொஞ்சம் க்ரியேட்டிவாக பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சதா நீங்களும் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் இருக்க டிசைன்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர் வந்து நீங்கள் உங்கள் மைண்டுக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன டிசைன்ஸ் தான் நான் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து பண்ணியிருக்கேன். என் மைண்டுக்கு வந்த அப்போ என்ன தோணுச்சோ அந்த மாதிரி டிசைன்ஸ் தான் இதில் வந்து பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஸ்டெப் பஃப் வச்சு பால்ஸ் வச்சு பண்ணியிருந்தோம். பட் கொஞ்சம் பிரைட்டாக தெரியணுன்றக்காக லேஸ் வச்சு டிசைன் பண்ணியிருந்தேன். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லேஸே வைக்காமல் சும்மா நம்ம பைப்பிங் கிளாத் மட்டும் வச்சு டிசைன் பண்ணியிருந்தது. இதுவுமே நல்லா வந்துருந்துச்சு. இந்த ப்ளவுஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது அப்படின்னாங்க. அதே நம்ம லேஸ் வச்சு பண்ண டிசைன் தான் இது. அந்த டிசைன்லேயே நம்ம லேஸ் வச்சு பண்ணால் எப்படி இருக்கும், கொஞ்சம் கிராண்டாக தெரியும், பீட்ஸும் நம்ம லேஸும் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வச்சு மறுபடியும் பண்ண ப்ளவுஸ் தான் இந்த ப்ளவுஸ். கையில் ஃப்ளீட்டட் பஃப் வச்சு கொடுத்துருந்தேன். இது வந்து எங்களோட ரெகுலர் டிசைன். நாங்கள் மோஸ்ட்லி அடிக்கடி நிறைய பேர் விரும்பி சொல்கிற டிசைன் இதுதான். இந்த லோட்டஸ் வச்சா கழுத்து கொஞ்சம் கிராண்டாக தெரியும் அப்படின்றனால இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துருந்தோம் கஸ்டமருக்கு. இது ரொம்ப அழகாகவே வந்துருந்துச்சு. இந்த கலர் காம்பினேஷனும் ரொம்ப நல்லா இருந்தது, க்ரீன் வித் எல்லோ கலர். அப்புறம் இதுவுமே அப்படி தான் ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து இதில் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் நான் வந்துட்டு சரி ஏதோ ஒரு டிசைன் வச்சு விட்டுட்டோம் அப்படியே. இதுவுமே அதை மாதிரி பார்டரில் இருக்க துணி வந்து மிச்சமாகி அதில் வந்துட்டு சரி ஒரு சென்டரில் ஒரு பூ மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணி கொடுத்துருந்தேன். இது பார்த்திங்கன்னா ப்ரூச் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த மாதிரி லேஸ் கிடச்சிது, அதே கட் பண்ணி எடுத்து சென்டரில் ப்ரூச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ளீட்டட் பஃப் வச்சு ப்ரூச் பண்ணியிருந்தேன். இதில் பார்த்திங்கன்னா கையில் வந்து சாக்லேட் மாதிரி டிசைன் ஃப்ளீட்ஸ் பிடிச்ச மாதிரி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிசைன் பண்ணி அதுக்கு உண்டான மாதிரி பஃப் வச்சு நெக் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருந்தது. இதுவே என்னென்னா ரொம்ப கிராண்டாக தெரிஞ்சது. சும்மா ஒரு நார்மலான ஒரு சாரீ தான், பட்டும் கூட இல்லை, ஆனால் நல்லா இருந்தது. இதுக்கு இந்த ப்ளவுஸ்க்கெல்லாம் பார்த்தா ஹேண்டு மட்டும்தான் நாங்கள் டிசைன் பண்ணியிருந்தோம். நெக்குக்கு த்ரெட் பைப்பிங் மட்டும் போதுன்ட்டாங்க. இது வந்து ஃபுல்லாமே பால்ஸு, பேக்லேயும் போட் நெக் வச்சு பைப்பிங் வச்சு பால்ஸ் மட்டும் வச்சுருந்தது. இதுவும் ஒரு கல்யாண பொண்ணோட சும்மா நார்மலாக காட்டன் சாரீ அந்த மாதிரி தான் நிறைய ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் இது மாதிரி டிசைன், இது வந்து ஹோல்ஸ் வச்சு கையில் அந்த மாதிரி பண்ணி இதை டியூ ட்ராப் வச்சு லைட்டாக பஃப் கொடுத்து ஒரு சின்ன டிசைன் இது. இதுவும் அதே மாதிரி தான், சும்மா சிம்பிளாக பார்க்குறக்கு ஒன் சைடில் ஒரு சின்ன டிசைன். இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.